ஐங்குறுநூறு பாடல் குறிப்பு முப்பத்தி எட்டு. மக்கட் போக்கிய வழி தாயிரங்கு பத்து. தன் மகள் காதலனுடன் சென்றுவிட்டதை எண்ணிக் கலங்கும் செவிலியும் பெற்ற தாயும். ஐங்குறுநூறு பாடல் மூன்று நூற்றி எழுபத்தி ஒன்று. மள்ளர் கோட்டின் மங்கை யாலும் உயர்நெடும் குன்றம் படுமழை தலைஇச் சுருநனி இனிய வகக தெல்ல அறநெறி இதுவெனத் தெளிந்தேன் பிறைநுதற் குறுமகள் போகிய சுரணே. மூன்று நூற்றி எழுபத்தி ஒன்று. மள்ளர்கள் முழவு முழக்கும் இசைக்கு ஏற்றாற்போல மயில் ஆடும் ஓங்கி உயர்ந்த குன்றத்தில், என் மகள் செல்லும் குன்றத்தில் மழை பொழிந்து வழி இனிமையாக அமையட்டும். பிறை போன்ற நெற்றியை உடையவள் என் மகள். அறநெறி இதுதான் என்னும் தெளிவு பெற்று அவள் தன் காதலனுடன் சென்று விட்டாள். அவள் செல்லும் வழி இனியாக அமையட்டும். செவிலி சொல்கிறாள். ஐங்குறுநூறு பாடல் மூன்று நூற்றி எழுபத்தி இரண்டு. என்னும் உள்ளினள் கொல்லோ தன்னை நெஞ்சுண தேற்றிய வஞ்சினக் காளையொடு அழுங்கல் மூதூர் அலறச் செழும்பல் குன்றம் எரந்தேன் மகளே. மூன்று நூற்றி எழுபத்தி இரண்டு. என்னை நினைத்தாளோ இல்லையோ, என் மகளை நெஞ்சம் கொள்ளுமாறு அவன் உறுதிமொழி கூறி தேற்றியிருக்கிறான். அந்த காளையோடு அவள் சென்றுவிட்டாள். ஆரவாரம் மிக்க இந்த ஊர் அலர் தூற்றுகிறது. என் மகளோ செழுமையான பல குன்றங்களைக் கடந்து சென்று விட்டாள். செவிலி கலங்குகிறாள். ஐங்குறுநூறு பாடல் மூன்று நூற்றி எழுபத்தி மூன்று. நினைத்தோறும் கலிலும் இடும்பை எய்துக புலிக்கோட் பிழைத்த கவைக்கோட்டு முதுகலை மாண்பினை அணைதர ஆண்குரல் விளிக்கும் வெஞ்சுரம் என் மகள் உய்த் வம்பமை வல்வில் விடலை தாயே. மூன்று நூற்றி எழுபத்தி மூன்று. இரட்டை கொம்பு கொண்ட ஆண்மான் புலி தாக்குதலிலிருந்து பிழைத்து கொண்டது. பெண்மானை அணைக்க விரும்பி தன் ஆண் குரலை எழுப்பியது. அத்தகைய கொடுமையான காட்டில் என் மகளை அழைத்து கொண்டு சென்றான் அந்த காளை. அவன் தாய் தன் மகனை நினைக்கும் போதெல்லாம் நான் என் மகளை நினைத்து அழுவது போல அழட்டும். செவிலி புலம்புகிறாள். ஐங்குறுநூறு பாடல் மூன்று நூற்றி எழுபத்தி நான்கு. பல்லூல் நினைப்பினும் நல்லன் ரூழ் மிளி முன்பின் காளை காப் முடியகம் புகாக் கூந்தலள் கடுவனும் அறியாக் காடுகிறந் தோளே. மூன்று நூற்றி எழுபத்தி நான்கு. பல முறை நினைத்தாலும் நல்ல ஊழ் அமையட்டும் என்று நினைப்பேனாக.
என் மகளை அழைத்துச் சென்ற வீரம் மிக்க வல்லாளனாகிய அந்த காளை என் மகளை காப்பாற்றட்டும். உள்ளுக்குள் சிக்கு முடிச்சு இல்லாத கூந்தலை உடையவள் என் மகள். ஆண் குரங்களும் அறியாத காட்டு வழியில் சென்று விட்டாளே. செவிலி வாழ்த்துகிறாள். ஐங்குறுநூறு பாடல் மூன்று நூற்றி எழுபத்தி ஐந்து. இதுவென் பாவை பாவை இது அலமரு நோக்கி நலம்பரு சுடர்நுதல் பைங்கிளி எடுத்த பைங்கிளி என்றிவை காண்தொறும் காண்தொறும் கலங்க நீங்கினளோ என் பூங்கவோளே. மூன்று நூற்றி எழுபத்தி ஐந்து. அவள் என் கண்ணனில் மலர்ந்து கொண்டிருக்கிறாள். என் கையிலிருக்கும் இந்த பொம்மை என் மகளாகிய பாவைக்கு விருப்பமான பொம்மை. இந்த பச்சைக்கிளி என் பச்சைக்கிளியாகிய மகள் எடுத்து விளையாடிய பச்சைக்கிளி. இந்த மைனா குருவி என் மகளுக்கு இனிய சொல் கூறும் மைனா குருவி என்று சொல்லிக்கொண்டு என் மனம் சுழல்கின்றது. என் மகள் நலம் மிக்க சுடர் முகம் கொண்டவள். இவற்றை காணும்போதெல்லாம் கலங்குகிறேன். இப்படி கலங்கும்படி விட்டுவிட்டு என் மகள் நீங்கிவிட்டாள. ஐங்குறுநூறு பாடல் மூன்று நூற்றி எழுபத்தி ஆறு. நாள்தோறும் கலிழும் எண்ணினும் இடை நின்று காடுபடு தீயின் கனலியர் மாதோ நல்வினை நெடுநகர் கல்லெனக் கலங்கப் பூப்புரை உண்கண் மடவரல் போக்கிய புணர்த்த அரனில் பாலே. மூன்று நூற்றி எழுபத்தி ஆறு. இப்படி நாள்தோறும் நான் புலம்புகிறேன். இப்படி கலங்கும்படி என் மகளை என்னிடமிருந்து பிரித்த விதி புலம்பித் தொலைக்கட்டும். நாற்புறமும் காடு பற்றி எரியும் போது இடையில் அகப்பட்டு கொண்டவர் கலங்குவது போல விதி கலங்கட்டும். நல்வினை மட்டுமே செய்து இந்த மாளிகை இந்த மாளிகையில் உள்ளவர்கள் கலங்குகின்றனர். நல்வினை செய்தவர் கலங்கும்படி மகளை போக்கிய விதி கலங்கட்டும். செவிலியின் வருத்தம். ஐங்குறுநூறு பாடல் மூன்று நூற்றி எழுபத்தி ஏழு. நீர்நசைக்கு ஊக்கிய உயவல் யானை இயம்புணர் தூம்பின் உயிர்க்கும் அத்தம் சென்ற மன்றென் மகளே பந்தும் பாவையும் கழங்கும் எமக்கு உழித்தே. மூன்று நூற்றி எழுபத்தி ஏழு. தண்ணீர் தாகத்தால் வாடும் யானை இசைக்கருவி கொம்பு ஊதுவது போல பெருமூச்சுவிடும். அப்படிப்பட்ட வழியில் என் மகள் சென்று விட்டாள். அவள் விளையாடும் பந்து பாவை கழங்கு ஆகியவற்றை என்னிடம் அவள் நினைவாக விட்டுவிட்டு சென்று விட்டாள். செவிலியின் புலம்பல்.
ஐங்குறுநூறு பாடல் மூன்று நூற்றி எழுபத்தி எட்டு. செல்லிய முயலிப் பாய சிறகர். வாவல் உகக்கும் மாலையாம் புலம்பப். போகிய அவட்கோ நோவென் தேமொழித். துணையிலர் களிழும் நெஞ்சின். இணையர் உண்கண் இவட்குநோ வதுமே. மூன்று நூற்றி எழுபத்தி எட்டு. மேகம் போல விரியும் சிறகினை உடைய வௌவால் மாலை நேரத்தில் பறந்து செல்ல விரும்பும். இந்த மாலை வேளையில் நான் புலம்புகிறேன். நான் புலம்பும்படி போய்விட்ட அவளுக்காக நான் நோவேனா? அல்லது அவள் இல்லாமல் அழுகிறாளே அவள் தோழி இவளுக்காக நான் நோவேனா? செவிலியன் கலக்கம். ஐங்குறுநூறு பாடல் மூன்று நூற்றி எழுபத்தி ஒன்பது. தன்னமர் ஆயமொடு நன்மண நுகர்ச்சியின். இனிதாங் கொல்லோ தனக்கே பனிவரை. இனக்களிறு வழங்கும் சோலை. வயக்குறு வெள்வேல் அவர் புணர்ந்து செலவே. மூன்று நூற்றி எழுபத்தி ஒன்பது. என் மகள் முன்பே சொல்லியிருந்தால் தான் விரும்பும் சுற்றத்தாருடன் நாமே திருமணம் செய்து தந்திருக்கலாம். இது இனியது அல்லவா? அவ்வாறன்றி அவள் தான் விரும்பும் காதலனுடன் சென்றுவிட்டாள். பனிமலையில் யானை கூட்டம் நடமாடும் சோலையில் வெற்றிவேல் முருகனைப் போன்றவனுடன் சேர்ந்து சென்றுவிட்டாளே. பெற்ற தாய் புலம்புகிறாள். ஐங்குறுநூறு பாடல் மூன்று நூற்றி எண்பது. அத்தம் நீளிடை அவனொடு போகிய. முத்தேர் வெண்பல் முகிழ்நகை மழவரல். தாயர் என்னும் பெயரே வல்லாறு. எடுத்தேன் மன்ற யானே. கொடுத்தோர் மன்றவள் ஆயத்தோரே. மூன்று நூற்றி எண்பது. என் மகள் காட்டு வழியில் அவனோடு போய்விட்டாள். முத்து போன்று அரும்பும் புன்முறுவலைக் காட்டிக்கொண்டு அவனோடு சென்று விட்டாள். நான் அவளுக்கு தாய் என்னும் பெயரை தாங்கிக் கொண்டுள்ளேன். இது ஒன்றுதான் எனக்கு கிடைத்த வலிமை. அவளை மணந்து கொண்டவரின் உற்றார் உறவினர்கள் கொடுத்து வைத்தவர்கள்.